ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். 2024 குரு பெயர்ச்சி பலன். மகர ராசி. சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் குரு அமர்வதால் மகர ராசிக்கு பொருளாதார மேன்மை கிடைக்கும். வேலையில் அங்கீகாரம் இல்லாதவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். வரும் மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 3:39 மணிக்கு மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். 5இல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்பார்கள். அந்த வகையில் மகராசிக்கு 5ஆம் இடமான ரிஷபத்தில் குரு பகவான் வருகிறார். நிறைய நன்மைகளை தரும் குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி விளங்கும். 5ஆம் இடத்துக்கு வரும் குரு பகவான் ஆனவர் உங்கள் ராசிக்கு 1, 9, 11 ஆகிய இடங்களை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் குரு அமர்வதால் மகர ராசிக்கும் பொருளாதார மேன்மை கிடைக்கும். வேலையில் அங்கீகாரம் இல்லாதவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் மகராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம் இது. வேலைக்காக ஏப்ரல் மாதத்தில் இருந்தே முயற்சி செய்ய வேண்டும். வெளிநாடுகளில் வேலைக்கு முயற்சி செய்யும் மகராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் ஆதரவோடு இருக்கிறது. நிச்சயம் வெளிநாட்டு வேலை உறுதியாகும். படிப்பு சார்ந்த விஷயங்களிலும் குரு பகவான் நன்மை செய்வார். 4ஆம் இடத்தில் இருந்த குருவால் அவமானம், படுதோல்வி, உடல்நலக்குறைவு உள்ளிட்ட பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். இனி இது போன்ற சிக்கல்கள் தீரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை புதிய தொழில் தொடங்க நினைக்கும் மகராசிக்காரர்களுக்கு இது நல்ல காலகட்டம். ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரகநிலையை ஆராய்ந்து நடக்கும் தசாபுத்திகளுக்கு ஏற்ப தொழில்களை தொடங்குவது நல்லது. ஏற்கனவே மகராசிக்கு 1.5 ஆண்டுகளுக்கு பாதசனிக்கான பாதிப்புள்ளது. இருப்பினும் குரு பார்வையால் பல நன்மைகள் நடைபெறும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை திருமணம் ஆகாத மகராசிக்காரர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண உறவில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் தீரும். அதேபோல கடந்த 5 ஆண்டுகளாக பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரை போல யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, கொடுத்ததை வாங்க முடியல, வாங்கியதை கொடுக்க முடியல என்ற குழப்பத்துடனேயே காலத்தை ஓட்டிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 5ஆம் இடமான புத்திர பாக்கியம், தெய்வ அருள் புண்ணியங்கள், காதல் என்ற ஸ்தானத்துக்கு வருகிறார். இந்த குரு பெயர்ச்சி மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். குருவின் பார்வை 9ஆம் இடத்தை பார்ப்பதால் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். கடைசி நேரத்தில் நின்று போன திருமணம், திருமண தடை உண்டான ஜாதகருக்கு எல்லாம் திருமணம் நடக்கும். திருமணமாகியும் புத்திரப்பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரப்பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். 11ஆம் பாவத்தை குரு பார்வையிடுவதால் எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம், ஆதாயம் பெறலாம். சொத்து விஷயத்தில் கடன்பட்டவர்கள் கடனை அடைத்து நிம்மதி பெறலாம். ராசியை 9ஆம் பார்வையாக குரு பார்ப்பதால் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து பெறலாம். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் புது வீடு கட்டி குடிபுகலாம். பாதியிலே நின்று போன வீட்டு வேலைகள் பூர்த்தியாகி சுபகாரியம் நடக்கும். பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகள் விருப்பப்படி படிப்பும் அமையும். வசதி வாய்ப்பு பெருகி நிம்மதியான சூழ்நிலை கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். புது வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வாய்ப்புகள் கைக்கூடி வரும். நீங்கள் செய்த நற்செயல்களுக்கெல்லாம் பலன் இப்பொழுதுதான் கிடைக்கப் போகிறது. குரு பகவான் சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திரங்களில் பயணம் செய்வார். மூவருமே குருவுக்கு நட்பானவர்கள்தான். உங்கள் வாழ்க்கையில் உயர்வான முன்னேற்றத்தை தருவார்கள். தற்சமயம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வேலையில் முழு கவனம் செலுத்துங்கள். வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை தேடாதீர்கள். நல்ல வேலை கிடைத்தவுடன் பழைய வேலையை விடுங்கள்.
அதேபோல நிர்வாகத்திறமை அதிகமுள்ளவர்களே, இதுவரை உங்களின் முயற்சி வீடான மூன்றாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்களை முடக்கி வைத்த குரு பகவான் ஏப்ரல் 22, 2023 முதல் மே 1, 20, 2024 வரை நான்காவது வீட்டில் அமர்வதால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சேமிப்புகள் கரையும். உங்களை பற்றியோ உங்கள் குடும்பத்தாரை பற்றியோ உறவினர்கள், நண்பர்கள் விமர்சித்து பேசுவதை கேட்டு மனைவி மக்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் கோபதாபங்களை, கூடா பழக்க வழக்கங்களை உங்கள் மனைவி சில நேரங்களில் சுட்டிக்காட்டுவார். அதற்காக வருத்தப்படாதீர்கள். உணர்ச்சிவசப்படாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுப்பது நல்லது. விரக்தி, சோர்வு, டென்ஷன் அதிகரிக்கும். தாயாருக்கு மருத்துவ செலவு வந்து போகும். நீண்ட தூர இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்கள். வாகன விபத்து வரக்கூடும். நண்பர்கள், உறவினர்களிடம் விட்டுக் கொடுத்து போகவும். நீர், நெருப்பு, மின்சாரத்தை கவனமாக கையாளுங்கள். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளை கவனமாக கையாளுங்கள். மகளுக்கு கல்யாணம் திடீரென ஏற்பாடாகும். மகனுக்கு இருந்த கூடா பழக்க வழக்கங்கள் நீங்கும். குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் வேற்று மொழி மதத்தினரால் உதவி உண்டு. பிள்ளைகளை அன்பாக நடத்துங்கள். அவர்களின் உடல்நலத்தில் கவனம் தேவை. உயர்கல்வி, உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிவார்கள். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு தேவை. நேரம் தவறி சாப்பிடுவதை தவிர்க்கவும். சொத்து வாங்குவது விற்பதில் எச்சரிக்கையாக இருங்கள். பால்ய சிநேகிதர்களால் துரோகம், ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். உங்களின் 10ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் உத்தியோகத்தில் மகிழ்ச்சி தங்கும். பிரபலங்களின் சந்திப்பு நிகழும். புதிய பொறுப்புகள் சேரும். உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும். புது வாகனம் வாங்குகிறார். எந்த பிரச்சனைக்காகவும் நீதிமன்றம் போகாமல் லாபமோ நஷ்டமோ பேசி தீர்த்துக் கொள்ள பாருங்கள். பேசி தீருங்கள். உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீக காரியங்களுக்காகவும் அதிகம் செலவு செய்வீர்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகா, தியானம் செய்யுங்கள். அரசியல்வாதிகள் ஆதாரமின்றி யாரையும் விமர்சிக்க வேண்டாம். அண்டை அயலாரை அரவணைத்து போங்கள். குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். ஆம், ஏப்ரல் 2024 இதற்கு மேல் கொஞ்சம் அலைச்சலும் செலவினங்களும் இருக்கும். பழைய நண்பர்களை பகைத்துக் கொள்ளார்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை முடியுங்கள். ஊர் பொது விவகாரங்களில் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. சிலர் உங்கள் உழைப்பை பயன்படுத்திக் கொள்வார்கள். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட்டு நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பை குறைத்துக் கொள்ளாதீர்கள். வீண் அலைச்சலால் உடல்நலம் கெடும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ளவும். அதேபோல மகராசிக்கு தற்போது பாதசனியானது நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் அவர்கள் கடுமையான பண பிரச்சனையால் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகராசியை பொறுத்தவரை அவர்கள் பாசத்திற்காக, அன்பிற்காக மிகவும் ஏங்குவார்கள். அவர்களுக்காக அதிகமாக வருத்தப்படுவார்கள். அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் விட்டுப்போன மனைவியை நினைத்தும் இறந்து போன நண்பனை குறித்தும் அதிகம் வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். உங்களது மூன்றாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறார். உங்களுடைய பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேதுவினால் கண்டிப்பாக தந்தை மகனுக்கு இடையே பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது ஆட்சி பெறக்கூடிய சனி பகவான் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உள்ளிட்டவற்றை எடுத்துக் கொடுக்க இருக்கிறார். மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய அனைத்து மகராசிக்காரர்களுக்கும் இது ஒரு பொற்காலமாகும். நான்காம் இடமான மேசராசியிலிருந்து இடம்பெறக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு சென்று ஐந்தாம் பார்வையாக உள்ளது. ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார். அங்கு கேதுவுடன் சேர்ந்து கேடயோகம் ஏற்படும். ஆகையால் பணப்பிரச்சனையினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மகராசிக்கு இது அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும் காலமாக இருக்கும். கண்டிப்பாக கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். 30ஆம் தேதிக்கு பிறகு இந்த விஷயமானது நடந்தே தீரும். அதேபோல குரு பகவான் ஏழாம் பார்வையான உங்களது 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் விழுகிறது. 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானமாகும். குருவினுடைய சமசப்தமான பார்வையானது அங்கு விழுகிறது. இதனால் பொருளாதார ஏற்றமானது உங்களுக்கு உருவாகும். அதே போல உங்களது சிறப்பார்வையாக உங்களது ராசியை குரு பகவான் பார்க்க போகிறார். இதனால் நல்ல எண்ணங்கள், தெய்வ தரிசனங்கள், தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக உங்கள் மேலே விழும். அவரால் ஒட்டுமொத்தமாக இந்த காலம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும் காலமாக மாறும். முக்கியமாக உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணமழை கொட்ட வேண்டுமா? இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. வாஸ்துபடி விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும். அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதால வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணமழை கொட்ட இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். நிதி பிரச்சனை உங்களுக்கு அதிகமா இருக்கா? ஆனா உங்கள் வீட்டின் பூஜை அறையில லட்சுமி தேவியுடன் இந்த சிலையை வைத்தா பணப்பிரச்சனை முற்றிலும் நீங்கும். வாஸ்துபடி நிதி முன்னேற்றம் வீட்டின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையுடன் நேரடியாக தொடர்புடையது. வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த திசையில் வாஸ்து குறைபாடு இருந்தால் அந்த நபர் பணம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த திசையில சில பொருட்களை வைப்பதன் மூலமும் நீங்கள் நிதி சிக்கலில் இருந்து விடுபடுவீங்க. அதனால்தான் வாஸ்துபடி வெற்றிகரமான தொழில் மற்றும் நிதி செழிப்புக்காக சில விஷயங்களை இந்த திசையில முதலீடு செய்வது நல்லது. இது உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். நீல பிரமிட். வீட்டின் வடக்கு திசையில நீல நிற பிரமிடு வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுது. இதை வீட்டில் வைப்பதால பணத்தட்டுப்பாடு வராது என்கிறது வாஸ்து சாஸ்திரம். கண்ணாடி கிண்ணம். சிலர் தங்கள் வீடுகளில் கண்ணாடி பொருட்களை அழகாக அலங்கரித்து வைத்திருப்பாங்க. வாஸ்துபடி வீட்டின் வடக்கு திசையில கண்ணாடி கிண்ணத்தை வைக்க வேண்டும். அதனுடன் ஒரு வெள்ளி நாணயத்தையும் கிண்ணத்தில் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவியின் அருள் பெறுவீங்க. வாஸ்துசாஸ்திரப்படி துளசி செடியை வீட்டின் வடக்கு திசையில நட வேண்டும். இவற்றுடன் அம்லா மரத்தை நடுவதும் நன்மை பயக்கும். குடும்பம் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுது. விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலை. வாஸ்துபடி விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும். அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைகளுக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதால வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. லாக்கர். வாஸ்துபடி வடக்கு திசையின் அதிபதி குபேரன். எனவேதான் அந்த திசையில பணம் வைக்க பாதுகாப்பு மற்றும் லாக்கர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்றனர் அறிஞர்கள். குபேரன் செல்வத்தின் கடவுளாக கருதப்படுறாரு. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற இந்த திசையில பத்திரமாக வைச்சா வீட்டில் பணப்பிரச்சனை இருக்காது. வழிபாட்டிற்கு வடக்கு திசை. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பூஜை அறை அல்லது சன்னதி இருக்க வேண்டும். அவர்களால் ஒரு பூஜை அறையை ஏற்பாடு செய்ய முடியாவிட்டால் குறைஞ்சபட்சம் ஒரு அலமாரியாவது தெய்வத்திற்கான பூஜை நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்தப்படுது. வழிபாட்டிற்கு வடகிழக்கு திசை சிறந்தது. மேலும் பூஜை செய்யும் போது உங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். பூஜை அறையில் உள்ள சிலைகள் 9 அங்குல உயரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. எந்த ஒரு தெய்வத்தின் சிலை அல்லது உருவப்படம் மகிழ்ச்சியான தோரணையில அமைக்கப்பட வேண்டும். கோபமான சிலைகளின் உருவப்படங்களை வைக்க வேண்டாம். உடைந்த மற்றும் கலைந்து போன சிலைகளை தரையில் வைக்கக்கூடாது. தரையிலிருந்து குறைஞ்சது 2 அங்குலம் உயரம் இருக்கலாம். பூஜை அறையில நம்முடைய முன்னோர்களின் உருவப்படங்களை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. வீட்டில் பொன்பொருள் சேர்ந்து பணமழை பொழிய 108 ஒருவ நாணயத்தை இத்துடன் சேர்த்து வைத்து விடுங்கள். வீட்டில் எப்பொழுதும் பொன்பொருள் நிறைந்து செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் இருப்பது இயற்கைதான். அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டுமெனில் அதற்கான உழைப்பையும் முயற்சியும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்தாலும் எல்லாராலும் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியதில்லை. இப்படி நிறைவேறாமல் போவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட நம்முடைய கர்ம வினைகளின் பலனாகவும் சில நேரங்களில் இதுபோல தடைகளை சந்திக்க நேரிடும். இதனால நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் ஏதாவது தடங்கள் வருவதோடு எதிலும் நம்மால் முழுவதுமான வெற்றியை காண முடியாது. இதை சரி செய்வதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போறோம். வீட்டில் பணமழை பொழிய பரிகாரம். முதல்ல இந்த பரிகாரம் செய்வதற்கு நாட்டு மருந்து கடைகளில் வலம்புரிங்காய் அல்லது இடம்புரிங்காய் என்று இருக்கும். அவற்றில் எது கிடைத்தாலும் அதை வாங்கிக் கொள்ளுங்கள். அத்துடன் சிறிய வெள்ளை நிற துணி, பச்சை கற்பூரம் இவற்றை வாங்கிக் கொள்ளுங்கள். இத்துடன் 108 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை வளர்பிறை அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து செய்ய வேண்டும். இப்போது பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். அதற்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இந்த வலம்புரிங்காயையும் 108 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து பூஜை அறையில் வைத்து பைரவரை மனதார் நினைத்து தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். இப்போது விளக்கின் முன் அமர்ந்து உங்களுடைய பண தேவைகள், பணப்பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக வேண்டும். பைரவரை மனதார் நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு பைரவர் மூலம் மந்திரம் தெரிந்தால் அதையும் சொல்லுங்கள். இது மேலும் விசேஷமான பலனை தரும். அதன் பிறகு பவுலில் உள்ள பொருட்கள் எல்லாம் வெள்ளை நிற துணியில் சேர்த்து முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த முடிச்சை அப்படியே பவுலில் வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம். அது பீரோ, வீட்டு வரவேற்பறை அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வைக்கலாம். இந்த முடிச்சு இருக்கும் இடத்தில் பணவரவு தாராளமாக இருக்கும். வீட்டில் செல்வம் சேரவும் பணவரவு பெருகவும் இந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. முக்கியமாக குரு பெயர்ச்சி வழிபாடு தலங்கள். திருக்கோவிலூர் ஏறத்தாழ 2000 ஆண்டு பழமையானது திருக்கோவிலூர் கோவில், பெருமாள் கோயில். இக்கோயிலின் திருப்பணிகளை சோழர், பாண்டியர், பல்லவர், விஜயநகர மன்னர்கள் செய்துள்ள தகவல் கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது. இந்த ஆலய தலவிருட்சம் புன்னை மரம், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், முனியப்பசாமி இங்கு எல்லை தெய்வங்கள். இந்த ஆலயத்தில் 3 ராஜகோபுரங்களும் 4 சிறிய கோபுரங்களும் உள்ளன. ஆழ்வார்கள் பாடிய 108 வைணவ திருத்தலங்களுள் இதுவும் ஒன்று. இங்கு அருள் செய்பவர் பெருமாள். விழுப்புரத்திலிருந்து தென்மேற்கில் 40 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவண்ணாமலைக்கு தெற்கில் 35 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருக்கோவிலூர். கோவில் 5 ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது. திருத்தணி முருகன் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது. திருத்தணி அரக்கோணத்துக்கு வடக்கே 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து வடமேற்கே 84 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இங்கு மலை மீது முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அருணகிரிநாதர் 63 திருப்புகழ் பாடல்களால் இத்தலத்தை போற்றிருக்கிறார். இம்மலை வடக்கே சிறிது வெண்ணிறமாக இருப்பதால் பச்சரிசி மலை என்றும், தெற்கே கரும நிறம் நிறைந்திருப்பதால் பினாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. மலையடி வாரத்திலிருந்து கோயிலுக்கு செல்ல 365 படிகள் ஏற வேண்டும். இது ஓராண்டை குறிக்கிறது. பாதி தூரம் சென்றால் மலையின் வலப்புறத்தில் ஒரு சுனை இருக்கிறது. அது பிரம்ம சுனை எனப்படுகிறது. இந்திரனின் வாகனமாகிய ஐராவதம் என்னும் யானை தெய்வானை அம்மையின் திருமணத்தின் போது சீதனமாக இந்திரனால் கொடுக்கப்பட்டது. அதன் பின் இந்திரனுடைய செல்வம் குறைந்தது. அக்குறை நீங்க இந்திரன் இத்தலத்தில் செங்கழுநீர் பூவால் முருகக் கடவுளை வழிபட்டான். ஐராவதத்தை கொண்டு செல்ல முருகன் இசைவு தந்தார். ஆயினும் சீதனமாக தந்ததை திரும்ப பெறுவது முறையல்ல என்று இந்திரன் தயங்கினான். உன் முன்னோர் எனக்கு எழுதி கொடுத்த சாசனத்தின்படி நீ எனது அடிமை, அடிமையாக இருக்கும் நீ மணம் முடிக்க உரிமையில்லை என தர்க்கம் செய்தார். சுந்தரர் கோபம் கொண்டார். பித்தன், பேயன் என்றெல்லாம் வசைமொழிகளை வாரி இறைத்தார். பிறகு இருவரும் திருநாவலூர் வழக்காடு மன்றத்திற்கு வந்தனர். அங்கு ஈசன் அளித்த ஆவணங்களை ஆராய்ந்து முதியவருக்கு சுந்தரர் அடிமை என்று தீர்ப்பு கூறினார்கள். அடிமையான சுந்தரரை ஈசன் தனது உறைவிடமான திருவெண்ணெய்நல்லூர் ஆலயத்திற்கு அழைத்து சென்றார். இதுதான் எனது இல்லம் என கூறி இறைவன் கருவறைக்குள் சென்று மறைந்தார். சுந்தரர் திடுக்கிட்டார். பின்னர் இறைவன் காட்சியளித்து தன்னை போற்றி பாடுமாறு கூறினார். சுந்தரரோ வந்தவர் கடவுள் என அறியாமல் பித்தா என தூற்றிவிட்டேன், இப்பொழுது போற்றி பாட எனது நாக்கு எழவில்லை என கதறி அழுதார். இறைவன் அவரை தேற்றி, நீ என்னை தூற்றிய பித்தா என்ற சொல்லையே ஆதியாக கொண்டு போற்றி பாடு என்று கூறினார். சுந்தரரும் பாடினார். இறைவனை பித்தா பிறைசூடி என போற்றினார். இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட கிராமம் இன்றும் தடுத்தாட்கொண்டூர் என வழங்கப்படுகிறது. இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. இங்குள்ள சிவாலயம் கிபி 1184ஆம் ஆண்டில் வீரராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. கலைமகளும் திருமகளும் கல்வி பெரிதா செல்வம் பெரிதா என்று வாதிட்டது இங்குதான். தைப்பூசமும் மகா சிவராத்திரியும் இவ்வாலயத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ரிஷிவந்தியம் உதகை பானலிங்கம் திருக்கோயில் உதகைக்காந்தல் நகரில் அமைந்துள்ளது. காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில். தெய்வ வழிபாட்டில் முதன் முதலாக தோன்றியது மர வழிபாடு, பிறகுதான் லிங்க வழிபாடு தோன்றியது என்ப தத்துவஞானிகளும் வரலாற்று அறிஞர்களும். அப்படி வழிபாட்டில் இருந்த தலவிருட்சம் பட்டு போய் சிதிலமடைந்ததும் அதன் நினைவாய் கல்லை நட்டு வழிபட்டனர் மக்கள். அதுவே லிங்க வழிபாடாக மாறியது. 1000 கல் லிங்கங்களுக்கு ஒரு ஸ்படிகலிங்கம் சமம். 12 லட்சம் சிவலிங்கங்களுக்கு ஒரு பானலிங்கம் சமம். அத்தகைய பானலிங்கம்தான் உதகைக்காந்தல் நகரிலுள்ள திருக்கோயிலில் இருக்கும் லிங்கம். சிவன் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமியாக இங்கு அமர்ந்து அருள்பாலிக்கிறார். வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் அமைந்துள்ளது போல் நவஜோதி அமைந்துள்ளது. இக்கோயிலின் இன்னொரு சிறப்பு, இந்த ஜோதியை தினமும் 16 முறை சுற்றி வந்தால் அவர்களின் சகல பிணிகளும் அகலும், குறைகளும் நீங்கும் என்பது ஐதீகம்.